அனைவருக்கும் வணக்கம். நம்ம பத்தாம் வகுப்பு தமிழ் பார்த்துட்ருக்கோம். அதில் ஒன்று ரெண்டு மூணு முடிச்சாச்சு. இப்போ நான்காம் படம் பார்க்க போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு பார்க்காதவங்க நம்ம யூடியூப்பில் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். உங்களுக்கு பா அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். இப்போ நான்காம் படம் போகலாம். நான்காம் படம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற உரைநடை கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒவ்வொருவருக்குமான தனிநபர் கணினிகள், அதாவது பர்சனல் கம்ப்யூட்டர்ஸ் வளர்ச்சியும் இணைய பயன்பாட்டின் ப பிறப்பும் இன்றைய மின் புரட்சி காரணமாயிட்டு. அப்போ எந்த வருஷத்துலேருந்து வருதுன்னு கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அப்புறம் இயல்பான மொழி நடையை உருவாக்குதல், அது நேச்சுரல் லாங்குவேஜ் ஜெனரேஷன் என்ற மென்பொருள் வந்து அதுக்கு என்ன பேருனா வேர்ஸ்மித். வேர்ஸ்மித் வந்து சில நொடியிலே கட்டுரைகளை எழுதி தந்துருன்னு சொல்கிறாங்க. கேட்கலாம் இந்த கொஸ்டினை. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஐபிஎம் நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கணினி வாட்சன் ரெண்டாயிரத்தி பதினாலில் உருவாக்கின செயற்கை கணினியின் பேர் வாட்சன். அது என்ன பண்ணும்னா சில நொடி நிமிடங்களில் இரண்டு கோடி தரவுகளை அலசி நீர் நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடிக்கும். சீனாவில் ஐம்பத்துக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இயந்திர மனிதர்களை பணிக்கு அமைச்சிருக்காங்க. அவை அங்கே வரும் நோயாளிகளின் குரலையும் முகத்தையும் அடையாளம் கண்டு அவர்களின் கேள்விக்கு பதில் சொல்லுது. சீன மொழியும் வெவ்வேறு வட்டார வழக்கு மொழிகளையும் அது புரிந்து கொண்டு பதிலளிக்குது. அதை கேட்கலாம். வாட்சனுங்கிற கணினி ஐபிஎம் நிறுவனம் உருவாக்கிய ஆண்டு கேட்கலாம், ரெண்டாயிரத்தி பதினாறு. செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா என்னென்னா அது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல்திட்ட வரைவு அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரோசர்னா என்னதான் உளவி, மென்பொருள்னா சாஃப்ட்வேர். அதில் மூச்சு திணறல் கொடுக்குற ஊசி பேர் என்ன பேருனா தெரிப்ளின். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். மென்பொருள் அதாவது காணொலிகளை தொடுக்கும் மென்பொருளுக்கு வீடியோ எடிட்டிங் சொல்கிறாங்க. வாடிக்கையாளர் இந்தியாவில் பெரிய வங்கி என்னென்னா பாரத் ஸ்டேட் வங்கி. அவங்க வந்து இலா என்கிற உரையாடு மென்பொருளை உருவாக்கியிருக்காங்க. இந்த இஎல்ஏ இலான்னு என்னென்னா எலக்ட்ரிக் லைஃப் அசிஸ்டன்ட் மீனிங்கு. ஒரு வினாடிக்கு பத்தாயிரம் வாடிக்கையாளர்களுடன் இது உரையாடும். இந்த விஷயம் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பேர் தான் பெப்பர். இது உலக அளவில் விற்பனையாகும் ஒரு ரோபோ. வீட்டுக்கு, வணிகத்துக்கு, படிப்புக்கு என்ற மூன்று வகை ரோபோக்கள் கிடைக்கிது. இவை மனிதர்களின் முகபாவனையிலிருந்து உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுது. பெப்பரை வரவேற்பாளராகவும் பணியாளராகவும் வீடுகளிலும் வணிக நிறுவனங்களிலும் உணவு விடுதிகளிலும் பயன்படுத்துகிறாங்க. இந்த கட்டத்தில் இருக்க கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். எல்லாம் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. அதுலேருந்து எப்போ குறைஞ்சது ஒரு அஞ்சு கொஸ்டினாச்சும் கேட்டுருவாங்க.
சீன நாட்டின் காண்டன் நகருக்கு ஐநூறு கல் வடக்கே சுவான்சௌ என்னும் துறைமுக நகர் உள்ளது. பண்டைய காலத்திலும் இது சிறந்த துறைமுகமாக விளங்கிற்று. அந்த காலத்தில் தமிழ் வணிகர்கள் இந்நகருக்கு அடிக்கடி வந்து சென்றுள்ளனர். அதன்படி காரணமாக சீனாவில் சிவன் கோவில் ஒன்று கட்டப்பட்டது. அப்புறம் சீனாவில் சிவன் கோவில் கட்டியிருக்காங்க. அது சிவன் இது சீன பேரரசர் குப்லாய் கானின் ஆணையில் கட்டப்பட்டது. அப்போனா சீனாவில் கட்டிய சிவன் கோவில் வந்து யாருடைய ஆணையில் கட்டப்பட்டதுன்னு கேட்கலாம். குப்லாய் கானின். சீனாவில் கட்டப்பட்ட கோயில் என்ன கோயில்னு கேட்கலாம், சிவன் கோயில். அதுக்கடுத்து இதை பற்றி எங்கே குறிப்பு இருக்குன்னா சோழர் கால சிற்பங்கள். அந்த கோயிலில் வந்து சோழர் கால சிற்பங்கள் அமைச்சிருக்காங்க. அங்கே கல்வெட்டுக்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சோழர் காலத்துலலாம் சீன நாட்டில் வணிக தொடர்பு இருந்திருக்கு, பார்த்துக்கோங்க. யார் காலம், சோழரா சேரரா பாண்டியரா அப்படி கூட கொஸ்டின் கேட்கலாம். சோழர் காலம். அப்புறம் பெருமாள் திருமொழி, குலசேகர ஆழ்வார் பாடுறது பெருமாள் திருமொழி. இந்த பாட்டு வந்து மனப்பாட பாட்டாக கொடுத்துருக்காங்க. மனப்பாட பாட்டெலாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு ரெண்டு லைன் கேட்டு இந்த பாடலை பாடினது யாருன்னு கேட்கலாம். இந்த பாடலில் இடம்பெறும் நூல் என்னன்னு கேட்கலாம். வாளால் அறுத்து சுட்டினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாய்த்தலால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மானி ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. வித்துவக்கோடுங்கிற ஊர் எங்கே இருக்கிற கேரளா மாநிலத்தில் இருக்கிற பாலக்காடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. குலசேகர ஆழ்வார் வந்து அங்கே இருக்கிற இறைவனை இந்த பாட்டு பாடியிருக்காரு. அந்த அங்கே இருக்கிற இறைவன் பேர் என்ன பேர்னா உய்ய வந்த பெருமாள். அது அன்னையாக உருவகிச்சு பாடியிருக்காங்க. சுடினும்னா சுட்டாலும் மாலாதன தீராத மாயம், மாயம்னு விளையாட்டு கேட்கலாம். மாயம் பொருள் கூறுக அப்படின்னா விளையாட்டு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதலாயிரத்தில் அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது பாசுரமாக இந்த பாடப்பகுதி இடம்பெற்றிருக்கு. பெருமாள் திருமொழி நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் ஐந்தாம் திருமொழி கேட்கலாம். அந்த கொஸ்டினை பெருமாள் திருமொழி எத்தனாவது திருமொழியாக அவன் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்கலாம். ஐந்தாவது திருமொழி. இதில் நூற்றி ஐந்து பாடல்கள் இருக்குது. இந்த பாடலை பாடிய குலசேகர ஆழ்வார். இவர் காலம் என்ன காலம்னு கேட்கலாம், எட்டாம் நூற்றாண்டு. பரிப்பாடலை பாடியது யாருன்னா கீராந்தியார். பாடல் வரி கேட்டு கேட்கலாம். இல்லை இந்த பாடல் வரி ஒரு தடவை வாசிக்கோங்க. ஊழ் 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 ஊழி ஊழ் உளி அப்படின்லாம் வந்துச்சுன்னா என்னன்னா பரிபாடல். பரிபாடலை பாடுறது கிராந்தியார். விசுமுனா வானம், ஊழினா யுகம், ஊழ்னா முறை, தன் பெயல் குளிர்ந்த மலை, ஆர்த்தருப்பு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, பீடுனா சிறப்பு, ஈண்டினா செறிந்து திரண்டு. ஊழ் ஊழ்னா அடுக்கு தொடர், வளர்வானம் வளர்கின்ற வானம், வளரும் வாண்டும் அப்படி மூன்று காலத்தை உணர்த்ததுனால இதுக்கு வந்து வினைத்தொகை. செந்தி செம்மை கூட்டல் தீன் பிரிக்கலாம், அதில் இது பண்பு தொகை. மை விகுதி வந்தாலும் பண்பு தொகை. வாரா வாரா அப்படி அப்படின்னு வந்துச்சுன்னா ஈறுக்கட்டு எதிர்மறை பெயரெச்சம். கிளர்ந்த கிளர் கூட்டல் இத்து குத்தல் இந்து குத்தல் இத்து கூட்டல் ஆ, கிளருங்கிறது பகுதி, இத்துங்கிறது சந்தி, இத்து வந்து இந்தானது விகாரம், இத்து இறந்தகல இடைநிலை ஆ பெயரெச்ச விகுதி.
இந்த அந்த பெருவெளியில் வந்து பலவித பால்வீதிகள் இருக்குது. அமெரிக்கா வானியல் வல்லுநர் எட்வின் கபிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நம் பால்வீதி போன்று பல பால்வீதி இருக்குன்னு நிரூபிச்சிருக்காரு. அப்புறம் நம் பால்வீதி போன்று பல வால் பால்வீதி இருக்குன்னு நிரூபித்தவர் யாருன்னு கேட்கலாம், எட்வின் கபிள். எந்த ஆண்டுன்னு கேட்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அவர் எந்த நாட்டு வானவியல் அறிஞர்னு கேட்கலாம், அமெரிக்க வானியல் அறிஞர். ஒரு கொஸ்டின் மூணு, ஒரு ஆன்சர்லேயே மூணு கொஸ்டின் இருக்குது பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னர் மாணிக்க வாசகர் திரு அண்டப்பகுதி இவ்வாறு எழுதியுள்ளார். அண்டப்பகுதி உருந்த பிறக்கம், இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அண்டப்பகுதி உருந்தை பிறக்கம் யார் பாடியதுன்னு கேட்டிருக்காங்க. மாணிக்க வாசகர் எப்போ பாடியிருக்காங்கன்னா ஆயிரத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னால் பாடியிருக்காரு. சிறிய ஆக பெரியோன் தெரியின், இது பாடல் வரி எங்கே இடம்பெற்றிருக்கு? திருவாசகத்தில் இடம்பெற்றிருக்கு. யார் பண்ணது? மாணிக்க வாசகர். அப்புறம் பரிபாடல் எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இந்த பாடலை பாடினது யாருன்னா கிராந்தியார். இன்னொன்று வந்து ஓங்கு பரிபாடல், அதாவது பரிபாடலில் அடைமொழி என்னன்னு கேட்டால் ஓங்கு. அந்த எட்டு தொகை நூல்களுக்கு எது எது கடைமொழி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், இத்திரத்து ஏற்ற கலியோடு அகம்புறம் அப்படின்னு வரும். இதில் வந்து பரிபாடலுக்கு வரிய அடைமொழி என்னன்னா ஓங்கு. சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த பரிபாடல். பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எதுன்னு கேட்கலாம். அப்படி கேட்டால் ஓங்கு பரிபாடல்னு சொல்லணும். அப்புறம் அதில் உரையாசிரியர்கள் வந்து எத்தனை பேர்னா எழுபது பேர். இருபத்தி நாலு பாடல்கள் கிடைச்சிருக்கு. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, சமூக அறிவு, அறிவாற்றல், இயற்கை புரிந்து கொள்ளும் திறன் போன்றவற்றை சங்க இலக்கியம் மூலம் நம்ம அறிஞ்சுக்கலாம். விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை, இதை யார் பற்றி கொடுத்துருக்காங்கன்னா ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. பெரிய அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எப்போ உருவாக்கணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. அதில் பத்து காட்சி கூடங்கள் இருக்குது. என்னென்ன காட்சி கூடங்கள் கொடுத்துருக்காங்கன்னா பரிணாம வளர்ச்சி பூங்கா, புதிய புதுப்பித்தக்க ஆற்றல் பூங்கா, இயந்திரவியல் பூங்கா, அப்படி நிறைய பூங்காக்கள் இருக்குது. இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் உருவான பூங்கா கழகம் வந்து பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நிறுவப்பட்டுச்சு. அதில் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து கோளரங்கம் அமைச்சாங்க. இந்தியாவிலே முதன் முதலாக முந்நூற்றி அறுபது பாகை அரை அரைவட்ட வான்திரை எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா இந்த பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தில் இருக்குது. அங்கே தான் இந்த கோளரங்கம் சொல்கிற இது அனு அமைச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு அமைச்சாங்க. மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும் திறனை புத்தி கூர்மை, இந்த மாதிரி யார் சொன்னா அப்படின்னா ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ். அதே போல் அறியாமை அறிவாற்றல் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயையே அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்கலாம், ஸ்டீபன் ஹாக்கிங். தற்காலத்தில் ஐன்ஸ்டீன் என்று அழைக்கப்படுவது யாருன்னு கேட்டாலும் ஸ்டீபன் ஹாக்கிங். இங்கிலாந்து மருத்துவமனை ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இருபத்தோரு வயது இளைஞராக அனுமதிக்கப்பட்டார். யார்? இது ஸ்டீபன் ஹாக்கிங் தான். எத்தனாவது வயசுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இருபத்தோரு வயது இளைஞராக அனுமதிக்கப்பட்டார். இவர் வந்து நரம்பு நோய் பாதிப்பு, இவருக்கு என்ன நோய் இருந்துச்சுன்னா நரம்பு நோய் பாதிப்பு, பக்கவாதம் சொல்ல பக்கவாதங்கிற நரம்பு நோய் பாதிப்பு இருந்துச்சு. அவர் ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் வந்து வாழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மூச்சுக்குள்ள தரங்களா அவர் பேசு திறனை இழந்துட்டார்.
எப்போ அவருடைய பேச்சு திறன் இழந்தான்னு கேட்கலாம். அவருக்கு மூச்சுக்குழல் தடங்கள் எப்போ நோய் எப்போ வந்துச்சுன்னு கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அவருக்கு வந்து நோய் என்னென்னு கேட்கலாம். பக்கவாதம் என்ற நரம்பு நோய். கடலுக்குள்ள இருக்கிற ரொம்ப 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 முக்கியம். கற்றுக்கொள்ளுக்கு நல்லா படிச்சிருங்க. பேரண்ட வெ பெருவெடிப்பு கருத்துளைகள் பற்றியான ஸ்டீபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சி முக்கியமானவை. பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானது என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். பார்த்துக்கோங்க, ஸ்டீபன் ஹாக்கிங் கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை மறுத்தார். பிரபஞ்ச இயக்க ஆற்றலால் கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்றார். இந்த வரி யார் கூறியதுன்னு கேட்கலாம். Stephen Hawking. விண்மீன் சுருங்க சுருங்க ஈர்ப்பாற்றல் குறைந்து கொண்டே செல்வதா குறைந்து கொண்டே செல்வதுன்னு கேட்கலாம். உயர்ந்து கொண்டே செல்கிறது. அடுத்து சில நேரங்களில் உண்மை புனைவை விடவும் வியப்புடையதாக அமைந்து விடுகிறது. அப்படி ஓர் உண்மைதான் கருத்துளைகளை பற்றியது. புனைவு இலக்கியம் படைப்பவர்களது கற்பனைகளை எல்லாம் மிஞ்சுவதாகவே கருத்துளை பற்றிய உண்மைகள் உள்ளன. அதனை அறிவியல் உலகம் மிக மெதுவாக புரிந்து கொள்ள முயல்கிறது அப்படின்னு சொன்னது யாருன்னா ஸ்டீபன் ஹாக்கிங். அப்புறம் அமெரிக்க அறிவியல் யாருன்னா ஜான் வீலர். அவர் தான் கருத்துளைங்கிற சொல்லையும் கோட்பாட்டையும் முதன்முதலில் குறிப்பிட்டார். சுருங்கிய அவன் கேட்கலாம், கருத்துளை பற்றிய சொல்லையும் கோட்பாட்டையும் முதன்மையில் குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்கா கேட்டால் அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர். சுருங்கிய விண்மீனின் ஈர்ப்பலைக்குள் செல்கின்ற எதுவுமே, ஏன் ஒளியும் கூட தப்ப முடியாது, உள்ளே ஈர்க்கப்படும். அவ்வாறு இவ்வாறு உள் சென்ற யாவையும் வெளிவர முடியாதால இது கருத்துளை எனலாம் அப்படின்னு யார் சொன்னார்னா ஜான் வீலர் சொல்லியிருக்காரு. ஜான் வீலர் கூறுறது என்னன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு கருத்துளை பற்றி ஒரு மூணு கருத்து சொல்லியிருக்காங்க. அது என்ன நல்லா மைன்யூட்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து த தவறானது என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லி கேட்கலாம். கருத்துளையினுள் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. ரெண்டாவது பயன், கருத்துளையின் உயிர்ப்பு இலையிலிருந்து கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றன. மூணாவது பயன், கருத்துளைகள் உண்மையிலேயே கருப்பாக இருப்பதில்லை. கருத்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீசும் அணுத்துகள்களும் கசியத் தொடங்கி இறுதியில் கருத்துளை வெடித்து மறைந்துவிடும். இதுக்கு பேர் என்னென்னா ஹாக்கிங் கதிர்வீச்சுன்னு சொல்லுவாங்க. முந்தைய காலத்தில் கருத்துளையை பற்றி என்ன சொன்னாங்க, அழிவு ஆற்றல்னு சொன்னாங்க. ஆனால் ஹாக்கிங் வந்து கருத்துளைங்கிறது என்னென்னா படைப்பின் ஆற்றல் சொல்லியிருக்காரு. ஐன்ஸ்டீன், நியூட்டன் முதலியவங்க ஸ்டீபன் ஹாக்கிங்குடைய முன்னோடிகள். அவங்க வந்து நியூட்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கணி வகித்த கணக்கியல் துறையில் லூசியன் பேராசிரியர் என்ற மதிப்புமிகு பதவியை ஸ்டீபன் ஹாக்கிங்க்கு வைத்திருந்தார். பார்த்துக்கோங்க. அப்புறம் நியூட்டனும் ஸ்டீபன் ஹாக்கிங்ஸும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கணக்கியல் துறையில் லூசியன் பேராசிரியங்கிற பதவியை வகிச்சாங்க. அதாவது ஐன்ஸ்டீன் சொன்ன இ ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயருங்கிற வாய்ப்பாடை வந்து யாருமே ஏற்றுக்கல. நூறு ஆண்டுகள் பிறகு ஈர்ப்பலை இருப்பதை உலகம் வந்து கண்டு கொண்டது. கருத்துளை தனது குறித்து தன்னுடைய ஆய்வு ஐன்ஸ்டீன் போலவே கோட்பாடுகளை வெளியிடாமல் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு ஸ்டீபன் ஹாக்கிங் விளக்குனால உலகம் வந்து கருத்துளை கோட்பாடு நல்ல எளிதில் புரிந்துக்கிட்டு.
தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புதான் வருகிறது. வி விதி தான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறம் பார்த்து கொண்டு கடக்கிறார்கள்? இந்த வார்த்தையை சொன்னது யாருங்கிறதா ஸ்டீபன் ஹாக்கிங். அவர் வாங்கின விருதுகள்லாம் கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவில் வந்து உயரிய விருதான அதிபர் விருது, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் விருது, உல்ஃப் விருது, கப்லி விருது, அடிப்படை இயற்பியல் விருது அப்படின்ட்டு அவர் அஞ்சு விருது வாங்கியிருக்காரு. ஹாக்கின்ஸ் வந்து கலீலியோ நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டீன் பிறந்த நாளில் இறந்தார். கேட்கலாம், கலீலியோடைய நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டீனுடைய பிறந்த நாளில் இறந்த அறிவியல் அறிஞர் யாருன்னு கேட்டால் ஹாக்கிங்ஸ், ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ். அதேபோல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் தொடக்க விழா நாயகர் யாருன்னு கேட்டாலும் ஸ்டீபன் ஹாக்கின்ஸ். அவர் மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறை பெருவெடிப்பு கோட்பாடு உள்ளிட்ட தொலைக்காட்சி தொடர்களில் பங்கேற்றவர் யாருனாலும் ஸ்டீபன் ஹாக்கிங். அது மட்டும் இல்லாமல் சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து தனது அறுபதாவது வயது பிறந்த நாளை கொண்டாடினார். போயிங் எழுநூற்றி இருபத்தி ஏழு என்ற விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மை உணர்ந்தார். அப்புறம் கேட்கலாம், இந்த போயிங் எழுநூற்றி இருபத்தி ஏழு என்ற விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசையை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மை உணர்ந்தவர் யாருன்னு கேட்கலாம். இல்லைன்னா ஹாக்கின்ஸ் வந்து எந்த விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசையை பயணத்தை மேற்கொண்டாருன்னு கேட்கலாம். போயிங் எழுநூற்றி இருபத்தி ஏழு. ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதுகிற நூல்களில் காலத்தின் சுருக்கமான வரலாறுங்கிற நூல் வந்து நாற்பது மொழிகளை மொழிபெயர்த்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த இந்த நூல் வந்து பெருவெடிப்பு கருத்துரை ஆகிய பற்றி அரிய உண்மைகளை மக்களிடம் பொதுமக்களிடம் பரப்பி ஒரு கோடி பதிப்பு மேல் விற்பனையாச்சு. அப்போனா காலத்தின் சுருக்கமான வரலாறுங்கிற நூல் வந்து எந்த ஆண்டு வெளியே வந்துச்சுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. கடும்பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கரூர் முந்துறை இந்த பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்கலாம். அகநானூறு. இந்த பாடல் வரியில் இருக்கிற கரூர் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு கேட்கலாம். க கரூர் மாவட்டத்தில் இருக்குது. கருவூர்ங்கிறது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா கரூர் மாவட்டத்தில் இருக்குது. க இந்த பாடல் வரி எதில் இடம்பெற்றிருக்குன்னா அகநானூறுங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றை புரி முடித்து விடுகிறது. கற்பனை திறனோ இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தையும் அளப்பது. இன்று நாம் அறிந்திருப்பதை மட்டுமன்றி இனி நாம் அறிய கொள்ள போவதையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொன்னது யாருன்னா ஐன்ஸ்டீன். வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அது இருக்கவே செய்கிறது. நிச்சயம் ஏன் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன், அதன் மூலம் மனித இனம் தொடர வழிவகுப்பேன். இந்த வரி யாருக்குரியதுன்னா ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ். இந்த ரெண்டு வரிகளையும் நல்லா படிச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. இலக்கணம், இலக்கணம் வந்து பொதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இருத்திணை ஆறறிவு உடைய மனிதர்களை உயர்திணைனும் மற்ற உயிரினங்களை உயிரற்ற பொருட்களையும் நம்ம என்ன சொல்கிறோம்னா அக்ரிணைன்னு சொல்கிறோம். அப்புறம் இரு திணை வந்து எத்தனை வகைப்படும்? இரு திணை வரும். பால் வந்து ஐந்து வகைப்படும். பாலுன்னு என்னென்னா திணையுடைய உட்பிரிவு தான் பால். பால்னா பகுப்பு அல்லது பிரிவின் பொருள். இது வந்து ஐந்து வகையாக இருக்குது. உயர்திணையில் வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பாலனும், அக்ரிணில் வந்து ஒன்றன் பால் பலவின் பாலனும் பிரிக்கிறாங்க. மொத்தம் ஐந்து வகை. உயர்திணையில் எத்தனை? மூன்று. அக்ரிணில் எத்தனை? ரெண்டு. இந்த உயர்திணைக்குரிய பால் பகுப்பு வீரன், அண்ணன், மருதன் இதெல்லாம் ஆண்களை குறிக்கிறனால ஆண்பால். மகள், அரசி, தலைவி இதெல்லாம் பெண்களை குறிக்கிறனால பெண்பால். மக்கள், பெண்கள், ஆடவர் இதெல்லாம் பொதுவான உய உயர்திணையக்குரிய ஆட்களை குறிக்கிறனால இது வந்து பலர்பால். அக்ரிணை பால் பகுப்புகள் அக்ரிணையில் ஒன்று ஒன்றை மட்டும் குறித்தா அது வந்து ஒன்றன் பால். அதுவே பலவை குறித்தா பலவின் பால்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு யானை, புறான, மலை இதெல்லாம் வந்து ஒன்றன் பால். பா புறாக்கள், மலைகள், பசுக்கள் அப்படின்னா என்னது? அது வந்து பலவின் பால். அப்புறம் இடம் வந்து மூன்று வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மையில் வந்து தன்மை பெயர், தன்மை வினை பிரிக்காங்க. அதே போல் முன்னிலை, முன்னிலை பெயர், முன்னிலை வினை, படர்க்கை பெயர், படர்க்கை வினை. தன்மை பெயர்னா நான், யான், நாம், யாம் அப்படி தன்னை மட்டும் குறிக்கிற சொற்கள்லாம் என்ன வரும்னா தன்மை. அதே வந்தேன், நான் வந்தேன், வந்தோம் அப்படின்னு தன்னை பற்றி குறிக்கிற சொற்கள் வந்து தன்மை பண் வினைகள்னு சொல்கிறாங்க. முன்னிலை வந்து நீ, நீர், நீவீர், நீங்கள் அப்படின்னா அது முன்னிலை பெயர். நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள் அப்படின்னு வந்து அது முன்னிலை வினைகள். அவர் படர்க்கை பெயர்கள் வந்து அவன், அவள், அவர் தன்னையும் குறிக்காமல் முன்னாடி இருக்கிறையும் கொடுக்காம தொலைவில் இருக்கிற ஆட்களை குறிக்கிறது அவன், அவள், அவர், அது, அவை அப்படிங்கிறது வந்து படக்கை பெயர்கள். அதுவே அதுக்குரிய வினைகள் வந்து வந்தான், சென்றால், படித்தனர், படித்தார், பேசினார்கள், பறந்தது, பறந்தன இதில் வந்து படக்கை வினைகள். வலு, வளாநிலை, வலு அமைதி சொல்லியிருக்காங்க. வலுனா என்ன, வளாநிலைனா என்ன, வலு அமைதி என்ன பார்த்தலாம். வலுனா என்னது? இலக்கண முறை இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வலு. அது இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவது எழுதுவது வளாநிலை. வலு வந்து எத்தனை வகைப்படும்னா ஏழு வகைப்படும். இலக்கண பிழைகள் வந்து இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து வளாநிலைன்னு சொல்லுவாங்க. இலக்கண பிழைகளோடு வந்துச்சுன்னா அது வந்து வலுன்னு சொல்லுவாங்க. இந்த வலு வந்து ஏழு. அது என்னென்ன பார்த்துருவோம். வலுவும் வளாவும் ஏழு தான். வலு வந்து திணை வலுன்னா என்ன பார்த்துக்கோங்க. செழியன் வந்தது, பால் வந்து கண்ணகி உண்டான், இடம் நீ வந்தேன், காலம் நேற்று வருவான், வினை ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்ற இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இது வந்து வினா வலு. கண்ணன் எங்கு இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்ற விடை அளிக்கிறது விடை வலு. மரம் வந்து தென்னை மரங்கள் உள்ள பகுதியில் தென்னை தோட்டம், தென்னை தோப்புங்கிறதுக்கு தென்னை தோட்டம் வந்தனால இது வந்து மரபு வலு. அதாவது வளாநிலைனா செழியன் வந்தான், கண்ணகி உண்டாள், நீ வந்தாய், நேற்று வந்தான், அப்படி பிள்ளையெல்லாம் வருது வந்து வளாநிலை.
இருவரலை காட்டி எது சிறியது எது பெரியது கேட்குறதா வினை வலு வளாநிலை. கண்ணகி எங்கே இருக்கிறாள் என்ற வினாவிற்கு கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறான் அப்படிங்கிற விடையளிச்சா, கண்ணன் எங்கே இருக்கிறான்னா கண்ணன் வீட்டுக்குள் இருக்கிறான்னு விடையளிச்சா அது விடை வளாநிலை. தென்னை மரங்களுக்கு தென்னன் தோப்புனா அது மரபு வளாநிலை. வலு அமைதினா என்ன பார்த்துக்கோங்கன்னா, இலக்கண முறைப்படி பிழை உடையது என்ன இருந்தாலும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை அன்று என்று ஏற்றுக்கொள்வது வலு அமைதி ஆகும். இது வந்து வலு அமைதி வந்து மொத்தம் ஐந்து வகை சொல்லியிருப்பாங்க. ஆமாம், ஐந்து வகை. திணை வலு அமைதி கேட்கலாம். என் அம்மே வந்தால் என்கிறது என்ன, திணையா பாலா இளமான்னு கேட்டால் திணை வலுவமைதி. இது எக்ஸாம்பிள், இதையும் மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. திணை வலுவமைதிக்கு எக்ஸாம்பிள் என் அம்மே வந்தால். அப்புறம் பால் வலுவமைதிக்கு எக்ஸாம்பிள் வாடா ராசா வாடா கண்ணா. இட வலுவமைதிக்கு ஒரு எக்ஸாம்பிள் இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படிங்கிறதுக்கு வந்து கால வலுவமைதி. கத்தும் குயிலோசை சற்று வந்து காதில் பாட வேண்டும், அப்போ காதில் பட வேண்டும் அப்படிங்கிறது வந்து பாரதியார் சொன்ன அந்த பாட்டு. இது வந்து மரபு வலுவமைதி. இந்த பாட்டு வரி கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டு வரி யார் பா ஒரு தடவை வாட்சி விட்டுருக்கோங்க, இது யார் பாடுனதுன்னு பார்த்துக்கோங்க. யாருன்னா டெபோரோ பர்னாண்ட் அப்படிங்கிற இலக்கண தமிழ் கவிஞர். கேட்கலாம், கீழ்காண்பவற்றில் யார் இலக்கிய தமிழ் கவி இலங்கை தமிழ் கவிஞர்னு கேட்டால் நம்ம ஆப்ஷன் எழுத சொல்லி வீரமாமுனிவரா அல்லது காசன் ஜோசப் பெசிக்கியா டொபோரோ பர்னாண்டா அப்படின்னு ஆப்ஷன் சொன்னால் எழுத தெரியணும். ஒரு உரகா உரகாங்கிறது ஒரு அறிவியல் வெளியீடு. இந்த பாடல் இந்த லைனை கொடுத்து கேட்கலாம். எல்லா பறவைகளுக்கும் காது இருக்கும், செவி துளைகள் இறக்கைகளால் மூடி இருக்கும். மற்றபடி பாலூட்டிகளில் உள்ளது போல செ புற செவி மடல் இருக்காது. காகத்துக்கு காது உண்டு, காது கேட்கும். பறவைகள் பார்த்தல் கேட்டல் உணர்வு நன்றாக வளர்ச்சி பெற்றிருக்கும். சுவைத்தல் உணர்வு குறைவாகவும் நுகர்தல் உணர்வு இல்லை என்றால் இல்லை என்றே கூறலாம். இதை வந்து உரகா உரகாங்கிற அறிவியல் வெளியீட்டில் சொல்லியிருக்காங்க. நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்ததங்கே குலவும் அமுத குழம்பே குடித்தோரு கோலம் வெறி படைத்தோம் உலவும் மனஞ்சிறு புள்ளினை எங்கனும் ஓட்டி மகிழ்ந்திடுவோம் பலாவின் கனிசுளை வண்டியில் ஒரு வண்டு பாடுவதும் வியப்போ என்ற பாடலை பாடியவர் யாரு கேட்டால் பாரதியார். நானோ டெக்னாலஜினா என்னென்னா மீனும் தொழில்நுட்பம், பயோ டெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ்னா புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ரான் ரேஸ்னா அகசிவப்பு கதிர்கள். கலைச்சூழல் அறிவும் ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, அதை அதையும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் இது கேட்டிருக்காங்க. நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் ச தமிழ்செல்வன். காலம் ஸ்டீபன் ஹாக்கிங். இப்போ நாலாவது யூனிட் முடிஞ்சிருச்சு. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம யூடியூப் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு முடிச்சு நாலு முடிச்சாச்சு. Thank you friends.